ஏதாவது வினாக்கள் இருந்தாலும் நீங்க தெரிவிக்கலாம். ஒரு அக்கா கை தூக்கியிருக்காங்க. சாலை சபரி ஜோதி, அன்மியூட் பண்ணி கேளுங்கக்கா எதுனாலும். வேற யாராவது ஏதாவது வினா இருந்தாலும் கேட்கலாங்க. சரி, எந்த வினாவும் இல்லை போல இருக்கு. அதனால நாம இன்னைக்கு சரித்திர பகுதிக்குள் போயிடுவோம். ஜீவன் முத்தர்கள் சுயசரிதம் மூன்றாம் பாகம் முடிச்சு இப்போ நான்காம் பாகம் வந்திருக்கோம். இதுல முதல்ல மெய்வழி சிவசெங்கோல் அனந்தர். ஸ்கிரீன் ஷேர் பண்ணனா பண்ணல போல இருக்குங்க. Screen sharing. ஆதியே துணை. மெய்வழி சிவசெங்கோல் அனந்தர், அங்கத்தினர் எண் 2430. அவருடைய வாய்மொழியாகவே நம்ம அந்த சரித்திரத்தை கேட்போம். இளமையிலேயே எனக்கு தெய்வத்தை அடைய வேண்டும் என்கிற ஏக்கம் இருந்தது. விட்ட குறை தொட்ட குறை என்பார்களே, அதுதான் போலும். தமிழ்நாட்டில் சேலம் மாநகரில் குகை என்னும் பகுதியில் கன்னட தேவாங்க செட்டியார் குலத்தில் இந்த ஸ்தூல சரீரம் உண்டாயிற்று. அக்ஷய வருடம் 18/3/1927 பங்குனி உத்திரத்தில் பிறந்தேன். வைஷ்ணவ மதத்தை அனுசரித்ததாலும் திருப்பதி சென்று வேண்டுதல் செய்து நான் பிறந்ததாலும் பெற்றோர் எனக்கு கோவிந்தராஜன் என்று பெயரிட்டார்கள். தந்தையார் பெயர் வே கி வ வெங்கட்ராம செட்டியார். தாயார் பெயர் பொன்னுத்தாயி அம்மா.
பிறந்த ஒரு மாதத்திலேயே பெற்ற அன்னை உலகை விட்டு மறைந்த காரணத்தால் சிற்றன்னையால் வளர்க்கப்பட்டேன். எனது சிறிய தந்தை வேக்கிவா திருவேங்கட செட்டியாருக்கு பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பேறு இல்லை. ஆகவே சிறிய தாயார் விசாலாட்சி அம்மாதான் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தார்கள். இளமைக்கால எண்ணங்கள். இயல்பாக ஆச்சார அனுஷ்டானங்களில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு எல்லா விரதங்களையும் அனுஷ்டித்து வந்தேன். அதிகாலை எழுந்து நந்தவனம் சென்று பூ கொய்து நித்தியம் காலை மாலை வீட்டில் உள்ள பூஜை அறையில் பூஜை செய்து வந்தேன். என் வளர்ப்பு தாய் ஒரு நாள், நீ பெரியவனாகி என்ன செய்வாய் என கேட்டார்களாம். அதற்கு நான் அந்த அரியா பருவத்திலேயே நம்ம ஊருக்கு அருகில் உள்ள குன்றுக்கு சென்று தவம் செய்வேன் என்று சொன்னேனாம். இதை கேட்ட என் சிற்றன்னை சாமியாராக போகிறானாம் என்று வருத்தப்பட்டு வருவோர் போவோரிடம் கூறுவார்கள். முடிவாக என் சிறிய தந்தையே என்னை ஸ்வீகாரம் எடுத்து தன் சம்பந்தி மகள் ஸ்வர்ணாம்பிகையை எனக்கு திருமணம் செய்வித்தார்கள். ஆரம்ப பாடசாலையில் படித்துக் கொண்டிருந்த சமயம் ஒரு நண்பர், மாமிசம் தின்பது பாபமாம், யமலோகத்தில் கொடுமைப்படுத்துவார்களாம் என்று சொல்ல கேட்டு சேலத்தில் புகழ்பெற்ற கோட்டை பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு சென்று இன்றிலிருந்து இனி ஒருபோதும் மாமிசம் தின்னமாட்டேன் என சத்தியம் செய்தேன். அது இன்று என் மெய்ஞான வாழ்க்கைக்கு அனுகூலமாக அமைந்தது. பிற்காலத்துல அமைஞ்சிருக்கிறத சொல்றாங்க. அப்புறம் தேச நலனில் ஈடுபாடு. 1940இல் பள்ளி நாட்களில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவாக் சங்கம் RSS என்னும் இந்து கலாச்சார இயக்கத்துடன் தொடர்பு ஏற்பட்டது. அதன் காரணமாக நம் நாட்டின் பாரமார்த்தீக பெருமை பற்றி அறியும் வாய்ப்பு கிடைத்தது. தேச நலத்திற்காக சுயநல வாழ்க்கையையும் வீட்டையும் துறந்து வந்து தியாக மனப்பான்மையுடன் நாட்டிற்கு சேவை செய்து வந்த பல இளைஞர்கள் உறவு கிடைத்தது. வாழ்க்கையில் பல நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டன. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என கருதி முழு மூச்சுடன் பணியாற்றி வந்தேன். நல்லொழுக்கமும் ஒழுங்கு கட்டுப்பாடும் என் வாழ்க்கையில் அமைந்தன. நவபாரதத்தின் விடிவெள்ளியாகிய RSSஇன் 2 ஆண்டு பயிற்சி முடித்து பல ஊர்களில் அதன் விஸ்தாரகனாக இருந்தேன். என் சிறிய தந்தையின் உடல் நலம் குன்றியதால் நான் கல்லூரி படிப்பை விட்டு குடும்ப வியாபாரமான கைத்தறி ஜவுளி வியாபாரம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. வியாபாரத்தை பெருக்க வேண்டி வட இந்தியா முழுவதும் செல்ல வேண்டிய வாய்ப்பு கிட்டியது. தாய்மொழி கன்னடம் ஆனாலும் வியாபார நிமித்தம் ஹிந்தி, தெலுங்கு, ஆங்கிலம் போன்ற பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றேன். ஹிந்தி பண்டிட் பாஸ் செய்து பல பரிசுகள் பெற்றேன். மக்களுக்கு சேவை செய்வதன் மூலம் இறைவனை அடையலாம் என கருதி தீவிரமாக RSS இயக்கத்தில் பல முக்கிய பொறுப்புகளை ஏற்று நடத்தினேன்.
அரசியல்தான் சரியான ஆயுதம் என கருதி அரசியலில் ஈடுபட்டேன். காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து பணியாற்றினேன். நாட்டில் மதக் கலவரங்கள் ஏற்பட்டு நாடு துண்டாடப்பட்டது. அதன் காரணமாக காங்கிரஸ் மீது இருந்த பற்று நீங்கியது. தலை சிறந்த தேசபக்தர்களால் 1952ஆம் ஆண்டு பாரதிய ஜனசங்கம் என்ற புதிய அரசியல் கட்சி நிறுவப்பட்டது. அதன் கிளையை தென்னாட்டில் முதன் முதலில் சேலத்தில் ஸ்தாபித்தேன். அதன் ஆரம்ப விழாவில் DB Thengadi கலந்து கொண்டார். சேலம் மாவட்டத்தில் பல இடங்களில் அதன் கிளையை ஏற்படுத்தி மாவட்ட தலைவனாக இருந்து பணியாற்றினேன். பல முக்கிய அகில இந்திய தலைவர்களை வரவழைத்து அக்கட்சியின் வளர்ச்சிக்கு ஆக்கம் தேடினேன். இதன் காரணமாக தமிழ்நாட்டு பாரதிய ஜனசங்கத்தின் மாநில உபத்தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். டில்லி, சென்னை, மதுரை, ராயவேலூர், சேலம், பரமக்குடி ஆகிய நகரங்களுக்கு சென்று அரசியல் மேடை பேச்சுக்கள் பேசினேன். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம பாரதத்தை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, அது அந்த காலத்துல முதல் முதல்ல பாரதிய ஜனசங்கம்னு இருந்திருக்கு. அதனுடைய மாநில உபத்தலைவராக இருந்திருக்கிறாங்க. பண்டித் தீனதயாள உபாத்யாய் பாரதிய ஜனசங்கத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர். அவர் அரசியலில் ஏகாத்ம மானவ வாதம் என்ற நமது பாரத நாட்டின் கலாச்சார அடிப்படையில் ஒரு தத்துவ நூலை வெளியிட்டார். அது கம்யூனிசத்தையே கலகலக்கச் செய்தது. வேத விற்பனரான அவருடன் கட்சி பணிக்கான நேரம் போக இரவில் நீண்ட நேரம் பல வேதாந்த விஷயங்களை விவாதிப்பேன். அவரும் மகிழ்ச்சியுடன் பல வேத விளக்கங்களை விளக்கி கூறுவார். பிறவி கவிஞரான அடல் பிஹாரி வாஜ்பாய் பாரதிய ஜனசங்கத்தின் அகில இந்திய தலைவரானார். அவருடன் தமிழ்நாட்டில் பல ஊர்களுக்கு சுற்றுப்பயணம் செய்தேன். நம்ம பாரத பிரதமராக ஒரு காலத்துல வாஜ்பாய் இருந்தார்கள் அல்லவா? அவரு இதை இவர் எழுதும்போது அவங்க பிரதமர் கிடையாது பார்த்தீங்கன்னா. ஸோ அவர் வந்து இங்கே தென்னாட்டுக்கு வரும்போது இங்கே தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல அவரோட சுற்றுப்பயணம் செய்கிறார் நண்பராக இருந்து. அவருடன் தமிழ்நாட்டில் பல ஊர்களுக்கு சுற்றுப்பயணம் செய்தேன். அவருடைய ஹிந்தி, ஆங்கில சொற்பொழிவுகளை மேடையில் தமிழில் மொழிபெயர்த்தேன். சென்னையில் கட்சி நிகழ்ச்சிகள் முடித்து அவருடன் திரு மபொசி அவர்கள் இல்லம் சென்று அங்கு அன்றைய அரசியல் சூழ்நிலையை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். இறுதியாக தமிழ்நாட்டில் ஜனசங்கத்தின் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்த கேட்டுக்கொண்டோம். அவர் யோசித்து முடிவு கூறுவதாக கூறினார்.
இப்படியாக சமூக அரசியல் இயக்கங்களில் தீவிரமாக ஈடுபட்டாலும் மனத்திற்குள் இச்செயல்களால் இறைவனை அடைய வாய்ப்பு கிட்டும் என கருதினேன். ஆனால் மாறாக அரசியலில் நான் கண்டவை என் மனதை குழப்பின. சாணக்கியரால் எழுதப்பட்ட அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை படித்தேன். அதில் காரிய வெற்றிக்காக பஞ்சமாபாதகங்களை செய்வது தவறு இல்லை என்று இருந்தது. அதுபோலவே இன்றைய அரசியலில் பழி பாவங்களுக்கு அஞ்சாது சுயநலம் ஒன்றே பிரதானமாக விளங்குவது கண்டு மனம் சலிப்படைந்தேன். கடவுளை தேடி கஷேத்திர யாத்திரை. அரசியலில் சலிப்படைந்ததால் அதை கைவிட்டேன். திருவண்ணாமலை ரமணாசிரமம் சென்றேன். அதுகாலை அன்னவர் மறைந்து சில காலம் ஆகியிருந்தது. ஆகவே அவர்தம் சீடர்கள் பலருடன் என் மெய்ஞான ஐயங்களுக்கு விளக்கமும் கடவுளை காண வழி உண்டா என்றும் கேட்டேன். ரமணர் எழுதிய நூல்களை வாங்கி படியுங்கள் என்றார்கள். அவர்களால் யாதொரு விளக்கமும் சொல்ல இயலவில்லை. என் ஐயங்களை தீர்த்து கொள்ளவும் தெய்வீகத்தை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ளவும் கஷேத்திர யாத்திரையை துவக்கி பூரி ஜெகநாதரை தரிசித்து பின் கல்கத்தா வந்தேன். ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் தலைமை ஸ்தானமான வேலூர் மடத்தை அடைந்தேன். கடவுளை உனக்கு காட்டுகிறேன் என கூறி நரேந்திரரை ஆட்கொண்ட ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை போல் எனக்கும் அங்கு எவராகிலும் வாய்க்க மாட்டார்களா என்ற ஏக்கத்துடன் சென்றேன். அந்த மடத்தில் என் பால்ய நண்பர் ரங்கநாதன் என்பவன் சந்நியாசம் பூண்டு காணப்பட்டான். அவன் மூலமாக நான் தேடி வந்த காரியம் கைகூடலாம் என்று எண்ணி அவனை அணுகி கேட்டேன். அவன் சொன்ன விஷயத்தை கேட்டு ஏமாற்றமடைந்தேன். ஏனெனில் அவன் காஷாய உடையை தவிர வேறு அகமிய செயல்களை 8 ஆண்டுகளாக தொடர்ந்து இருந்தும் பெறவில்லை என்பது விளங்கியது. பரமஹம்சர் பற்றிய நூல்களை படிப்பதும் அவர் படத்தை வைத்து பூஜை செய்வதும் அவர்கள் நாமத்தை ஜபிப்பதும் தவிர வேறு எதையும் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தவம் இருந்த பஞ்சவடி, அதாவது 5 ஆலமரம், அந்த மரத்தடியில் அமர்ந்து இறைவா எனக்கும் காட்சி தந்தருள வேண்டும் என ஏங்கி அழுது கண்மூடி தியானம் செய்தேன். பயன் இல்லை. புத்தகயா சென்று ஆலயம் வலம் வந்து புத்த பெருமான் ஞானம் பெற்ற போதி மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்தேன். அங்கிருந்து காசிக்கு சென்று கங்கையில் நீராடி ஸ்ரீ காசி விஸ்வநாதரை தரிசித்து பின் பல மடங்களுக்கு சென்றேன். மடாதிபதிகளிடம் தெய்வத்தை அடைய மார்க்கம் காட்ட வேண்டும் என்று வேண்டினேன். பலன் இல்லை. திரிவேணி சங்கமம் உள்ள அலகாபாத் சென்று அங்கு சந்நியாச கோலம் பூண்டிருந்தவர்களிடம் கேட்டு பார்த்தேன். உபயோகம் இல்லை. குருக்ஷேத்திரத்தில் பாரத போர் நடந்ததாக சொல்லப்படும் எல்லையில் அர்ஜுனனுக்கு பகவான் கண்ணன் கீதை உபதேசித்த இடத்தில் அமர்ந்து, எல்லாம் வல்ல இறைவா, அர்ஜுனனுக்கு அன்னாள் பகவத்கீதையை உபதேசித்து விஸ்வரூப தரிசனை அருளியதைப் போல எனக்கும் அருள வேண்டும் என மனமுருகி வேண்டி தியானம் செய்தேன். நைமிசாரண்ய வனத்தில் எண்ணற்ற தவ சிரேஷ்டர்கள் இருப்பதாக நூல்களில் படித்திருந்தேன். அந்த புனித பூமியில் அமர்ந்து எனக்கும் தவப்பேற்றை அருளுங்கள் என பிரார்த்தித்தேன். அடுத்து மதுரா நகரில் கண்ணனின் பால்ய லீலைகள் நடந்த புனித ஸ்தலம் அடைந்து யுகந்தோறும் வருவேன் என்று கூறினீர்களே, உங்களை தேடி நெடுந்தூரம் வந்திருக்கிறேன், அடியேனுக்கு காட்சி தந்தருள வேண்டும் என மன்றாடினேன். டில்லி வழியாக ஹரித்வாரை அடைந்தேன். அங்கு எண்ணற்ற சன்னியாசிகள் இருந்தார்கள். ஹிந்தி மொழி தெரிந்த காரணத்தால் அவர்களிடம் உரையாடி பார்த்தேன். மன நிம்மதி ஏற்படவில்லை. ரிஷிகேஷில் சிவானந்த ஆசிரமம் அடைந்து 4 நாட்கள் தங்கினேன். அது சமயம் சிவானந்த சரஸ்வதி என்பவர் அங்கு இருந்தார். அவருடன் பல விஷயங்களை பற்றி உரையாடினேன். கீதை, உபனிஷத் போன்ற வேத நூல்களை படித்து இஷ்ட தெய்வத்தை தியானித்தால் கடவுள் தரிசனை கொடுப்பார் என்று கூறினார். ரிஷிகேஷ் லக்ஷ்மணர் தவம் செய்த கஷேத்திரமாகிய லக்ஷ்மண் ஜூலா என்று பெயர் பெற்ற இடத்தில் உன் திருதரிசனை எனக்கு கிடைக்கும் நாள் என்னாலோ என கடவுளை வேண்டினேன். உஜ்ஜயினி மாகாளிப்பட்டணத்தில் விக்ரமாதித்தனுக்கு பிரசன்னமாகி எண்ணற்ற வரங்களை அருளிய தேவி மாகாளியே, எனக்கும் தங்களை தரிசிக்கும் வரம் அருள வேண்டும் என தொழுது நின்றேன். அங்குள்ள அகண்ட ஜுவாலாமுகி என்னும் குண்டத்தில் காணிக்கையாக ஒரு கட்டு விறகினை போட்டால் மோட்சம் உண்டு என கேள்விப்பட்டு நானும் அவ்வாறே செய்து வணங்கினேன். அங்கும் பலன் கிட்டவில்லை. மனக்குறையுடனே துவாரகை, நாசிக் வழியாக பம்பாய் வந்து அடைந்தேன். பம்பாயிலிருந்து பீஜப்பூர், குல்பர்கா வழியாக ஹைதராபாத் அடைந்தேன். அங்கிருந்து புறப்பட்டு திருப்பதியில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரரை தரிசித்து ஊர் வந்து சேர்ந்தேன். இவ்வளவுக்கு பிறகும் என் ஞானதாகம் அடங்கவில்லை. புதுச்சேரி அரவிந்தரை பற்றி கேள்வியுற்று அவரதம் ஆசிரமத்திற்கு சென்றேன். அங்கு சீடர்களை நடத்தும் முறை விந்தையாக இருந்தது. வருடத்தில் ஒரே ஒரு நாள் அவரதம் ஆசிரமத்தில் உள்ள எல்லா சீடர்களுக்கும் தம்மை பார்க்கும்படியாக மேல் மாடியில் நின்று கொள்வார். எல்லா சீடர்களும் கீழே நின்று கொண்டு அவரை பார்ப்பார்கள். அப்போது அரவிந்தர் தன் இரு கரங்களையும் தூக்கி எல்லா சீடர்களுக்குமாக ஒட்டுமொத்தமாக ஆசீர்வாதம் செய்வார். இத்துடன் அடுத்த ஆண்டுதான் இது போன்ற சந்திப்பு. இடையில் உள்ள காலங்களில் ஆசிரமத்தில் எல்லோரும் வேத நூல்களை படித்தல், உண்ணல், உறங்கல் மட்டுமே நடைபெறும். திருப்பராய்த்துறை ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனத்தில் நடந்த அந்தர்யோகத்தில் ஒரு வாரம் கலந்து கொண்டேன். அங்கும் மெய்ஞானத்தை பற்றி ஒன்றும் அறிந்து கொள்ள முடியவில்லை. இந்த பிறவியிலேயே எப்படியும் கடவுளை காண வேண்டும் என்ற தீவிர இச்சை காரணமாக ஆசிரமங்கள் தோறும் சென்றும் கேட்டும் ஒரு பயனுமே இல்லாததால் என் மனம் நிம்மதியற்று இருந்தது.
இறைவனை தேடி பாரதமெங்கும் யாத்திரை செய்த எனக்கு இதன் விளைவாக தெய்வீகத்தை பற்றி குழப்பம் உண்டாயிற்று. சிறுவயது முதல் வளர்ந்து வந்த தெய்வப்பற்றும் நம்பிக்கைகளும் சரியா அல்லது தவறா என்ற குழப்பம் உண்டாயிற்று. காரணம், வழிபாட்டு இடங்களிலும் மடத்தலைவர்களிடமும் செயலில்லாத போலி வேடங்களும் வியாபார வணக்க முறைகளுமே நான் கண்டவையாகும். உண்மையான பக்தியோ சன்மார்க்கமோ ஒழுக்கச் சீலமோ சிறிதும் அந்த வழிபாட்டு ஸ்தலங்களிலும் மடங்களிலும் ஆசிரமங்களிலும் இல்லாதது கண்டு மிகவும் வருத்தமுற்றேன். எனவே நாயன்மார்கள், ஆழ்வார்கள் சரிதங்கள், அவர்களின் பாடல்கள், தாயுமானவர், ஔவையார், பட்டினத்தார் போன்ற பெரியோர்கள் நூல்களையும் தீவிரமாக படிக்கத் தொடங்கினேன். பகவத்கீதை, உபனிஷத், யோக வாசிஷ்டம், ஞான வாசிஷ்டம், பிரம்மசூத்திரம் போன்ற மெய்ஞான நூல்களையும் படிக்கலானேன். ஆனால் குருவில்லா வித்தை குருட்டு வித்தை என்பதை உணராமலே இருந்தேன். பாரத நாட்டின் எல்லா முக்கிய புண்ணிய ஸ்தலங்களை கண்டும் எல்லா புண்ணிய நதிகளில் புனித நீராடியும் மனம் நிம்மதியற்று இருந்து வந்தேன். தாரமும் குருவும் தலையெழுத்து என்பது முதுமொழி அல்லவா? இதோட நம்ம தொடர்ந்து அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணுவோம். இதை தெய்வ ஸ்தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணிடலாங்க.